உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, குரு பகவானுடைய பெயர்ச்சி. மேசம் முதல் மீனம் வரைக்கும் எல்லா ராசிக்கும் சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பேசக்கூடிய ராசியாகப்பட்டது kumba rasi. இந்த kumba rasiக்கு guru peyarchi எப்ப நடக்குது அப்படின்னா, மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. அப்படி மிதுனத்துக்கு போகக்கூடிய அந்த குரு பகவானால் கும்பராசிக்காரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, கும்பராசிக்கு 5ஆம் இடத்துக்கு குரு போறாங்க. அப்ப அந்த 5ஆம் இடத்துக்கு போறாங்கன்னா குரு பகவான் 5இல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிற சாஸ்திரத்துல அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அப்ப அந்த 5ல குரு வரும்போது நம்மளுக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட நம்மளுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்களோட உறவு முறைகள் நல்லா இருக்கும். பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதுபோக யாராருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் தடுங்கலாகுதோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான ஒரு அட்டகாசமான டைம் இது. ஒரு வரப்பிரசாதம் உங்களுக்கு. குழந்தை பாக்கியம், அந்த புத்திர தோஷம் நிவர்த்தி ஆகுது. அதுபோக அந்த குருவுடைய 9ஆம் பார்வை kumba rasi மேலேயே விழுகுது. அப்ப kumba rasi மேல இந்த குரு பகவானுடைய பார்வை விழுகிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எந்த தொழில் வேணும்னாலும் செய்யலாம். அந்த தொழிலில் உங்களுக்கு லாபம் ஏற்படும். நீங்கள் நினைத்த தொழிலை கண்டிப்பாக செய்யலாம். ஒரு தொழிலை நான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறேன், செய்யணும் செய்யணும் செய்யணும்னு நினச்சி அது இன்னைக்கு வரைக்கும் டைம் கிடைக்கல அப்படின்னா இந்த பீரியடில் உங்களுக்கு அந்த தொழில் செய்வதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். தொழிலை இன்வெஸ்ட் பண்ணலாம். தொழிலை வந்து டெவலப் பண்ணி ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வரலாம். பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் உங்களை தேடி வருவார்கள். அப்போ பெரிய பெரிய நட்பு, அதாவது உங்களுடைய பழக்க வழக்கங்கள், அந்த பழக்க வழக்கத்தின் மூலியமாக நல்ல வாய்ப்புகள், ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலியமாக வெளிநாட்டு தொடர்பும் உங்களுக்கு உருவாகும். அப்போ அந்த வெளிநாட்டு தொடர்புனால வெளிநாட்டில் சம்பாரித்து இந்தியாவில் நீங்கள் டெவலப் ஆகக்கூடிய அளவுக்கு, சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும்.
அது போக இந்தியாவில் இருக்கக்கூடிய சொத்தெல்லாமே விற்றுட்டு நான் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆறேன் அப்படின்னாலும் அதுவும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பீரியடில் நடப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை, புருஷன் வந்து ஃபாரின்ல, இப்போ பொண்டாட்டி இந்தியாவில் இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்வதற்குண்டான வாய்ப்பே கிடைக்கல, இந்த பீரியடில் ஏதாவது நாங்கள் சேர்ந்து இருப்போமா அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து இருப்பீங்க. நீங்களும் உங்கள் மக்களும் உங்கள் மனைவியும் எல்லாம் ஒரே குடும்பமாக ஒரே இடத்துல சேர்ந்து வசிக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிந்து வாழ்ந்த காலங்கள் போதும், இனிமேல் சேர்ந்து வாழக்கூடிய காலங்களும் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களும் உங்களுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சிச்சு, இப்போ பாத சனி. இப்போ இந்த பாத சனினா இந்த பீரியடில் உங்களுக்கு அந்த இடுப்பிலிருந்து அந்த நகம் வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கணும். அந்த நகத்தில் அடிபடுறது, கால் பாதத்தில் அடிபடுறது, நகம் வளர்றது, அந்த அடிகர்ப்ப வலி, அடிவயிறு வலி, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பாத சனி அப்படிங்கிறதுனால பாதத்துக்கும் பிரச்சனைகள் வரும். இப்போ இந்த பிரச்சனையை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது போக மனைவி கணவன் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே உடல் ரூபத்தில் பிரச்சனைகள். மனைவியாக இருந்தால் கணவன் மேலே அக்கறை எடுத்துக்கணும், கணவனாக இருந்தால் மனைவி மேலே இந்த பீரியடில் அக்கறை எடுத்துக்கணும். இப்போ மனைவியே சொல்லுவாங்க, எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, எனக்கு உடம்பு எப்படியோ இருக்குது அப்படின்பாங்க. நாளுக்கு ஒரு பிரச்சனையை மனைவி மூலியமாக கண்டிப்பாக கணவர் கேட்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், வைத்தியம் பார்க்கணும். அப்படி வைத்தியம் பார்த்தாலுமே சரி, வைத்தியம் பார்த்து அதன் மூலியமாக ஒரு நிறைவு அடையக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்குது. அதே சமயத்தில் மனைவியும் கணவன் மேலே, கணவருக்கும் உடம்பு சரியில்லாமல் போகலாம், ஏதாவது ரூபத்தில் சில தத்துக்கள் வரலாம். இதில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்ல விஷயம். அது போக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க மக்கள் விஷயத்தில் மக்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கலை, ஒரு எக்ஸாம் எழுதுனாங்க ஃபெயில் ஆயிட்டாங்க, ஒரு இன்டர்வியூக்கு போனாங்க நடக்கலை, ஒரு தொழில் ஆரம்பித்தாங்க நல்லா இல்லை, இது மாதிரி ஏதாவது வருத்தப்படக்கூடிய விஷயங்கள். இப்போ கணவனும் இப்போ உங்களுடைய மகன் மகள் இவங்க அவங்களுடைய குடும்பத்தில் மனஸ்தாபங்கள் மன கஷ்டங்கள், அது உங்களுடைய மனசை பாதிக்கும். அப்போ நம்ம மகள் வாழ்க்கை சரியில்லையே, அவங்க வாழ்க்கையில் பிரச்சனையாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே, நம்ம மருமகன் சரியில்லையே, இப்படிங்கிற வேதனைகள் உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கும். அது போக உங்களுடைய மகனே இருந்தாலும் மகன் மருமகளும் நல்லபடியாக வாழ்க்கை நடத்தலை, நல்ல குடும்பம் செய்யலை, அவங்க குடும்பத்தில் குழப்பமாக போயிட்டுருக்குது, இந்த குழப்பம் எப்போ தீரும் இப்படிங்கிற வேதனைகள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
இது எல்லாமே போக கும்பராசிக்காரங்கள் தொழில் நல்லா இருக்கும், சுபகாரியங்கள் செய்யலாம். எந்த சுபகாரியமாக இருந்தாலும் வருத்தப்படாமல் தைரியமாக இழுத்து போட்டு நீங்கள் செய்யலாம். கல்யாணம், காதுகுத்து, அதுபோக வீடு கட்டுறது. இப்போ 10 வருஷமாக ஒரே இடத்துல இருந்தோம், அந்த இடத்த மாற்றி போகிறது. இல்லைன்னா நம்ம வந்து ஒரு 2 பில்டிங், ஒரு ஃப்ளோர் 2 ஃப்ளோர் கட்டியிருக்கிறோம், 3வது ஃப்ளோர் கட்டுறதுக்கு ஒரு பர்மிஷன் வாங்குறது. இல்லைன்னா ஒரு ஆஃபீஸு, அதில் இடம் மாறணும், இப்போ இடம் மாற்றுவீங்க. அதுபோக வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இன்டீரியர் பண்ணுறது, இது மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த பீரியடில் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தாராளமாக சந்தோஷமாக செய்யலாம். அது போக உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள், இப்போ தங்கமோ நகையோ ஏதாவது வாங்கி கிஃப்ட் பண்ணுவீங்க, அவங்களை சந்தோஷப்படுத்துவீங்க, அவங்களுக்கும் அந்த சந்தோஷங்கள் உருவாகும். அப்போ கணவன் மனைவியும் சந்தோஷமாக மன நிம்மதியோடு வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இந்த பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிள்ளையார்பட்டி அங்கே வந்து குடும்பத்தோடு போயிட்டு வர்றது நல்ல நல்ல விஷயம், நல்ல விசேஷம். அப்படி போயிட்டு வந்தாங்கன்னா உங்களுடைய மனக்குறைகள் கண்டிப்பாக தீரும். அதுபோக மக்களுக்கு சில பிரச்சனை வருது அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்களா, மக்கள் நினச்சி வருத்தப்படுறீங்கன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, இதற்கு வந்து நீங்கள் பிள்ளையார்பட்டி போயிட்டு வர்றது, குடும்பத்தோடு போயிட்டு வர்றது நல்ல விசேஷம். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பா வழியிலும் சரி அம்மா வழியிலும் சரி அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த மனஸ்தாபங்கள், மனக்குறைபாடுகள் இதெல்லாமே தீரும். மறுபடியும் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய மாதிரி வாய்ப்பு உருவாகும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதுபோக உங்களுக்கு எதிர்ப்பானவங்க இப்போ வந்து சமாதானம் பேசுறதுக்கு வருவாங்க. அவங்க கூட சமாதானம் பேச மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறதோ, இல்லை வந்து உங்களுக்கு வந்து எதிரிகள் யாராவது இருக்கிறாங்க, அவங்க அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் நான் ஆள் வச்சு செஞ்சிருவேன் அப்படின்னு இப்போ இந்த பீரியடில் அப்படி பேசுகிறதோ அதெல்லாமே வேண்டாம். சமாதானமாக போகிறது நல்ல விஷயம். எல்லாத்துக்கிட்டேயுமே வெள்ளைக்கொடி காட்டுங்க. இது வந்து இந்த பீரியடில் உங்களுக்கு நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் நீங்கள் வந்து திங்களூர் சந்திர பகவான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பசு நெய் வாங்கி கொடுத்து, ஒரு 100 கிராம் விபூதி, 100 கிராம் குங்குமம் வாங்கி கொடுத்து கோயில் முறை பிரகாரம் வச்சு கும்பிட்டு வாங்கிக்கிறது உங்களுக்கு நல்ல விசேஷமானது. ஏதாவது பெயர்ச்சி காலங்கள் வருது, இப்போ guru peyarchi, ராகுகேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இது மாதிரி ஏதாவது பெயர்ச்சி காலங்கள் வரும்போது அந்தந்த பெயர்ச்சிக்கு அந்தந்த கோயிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. அப்போ தெய்வ வழிபாடு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வழிகாட்டும். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் இந்த பதிவை அனுப்பிச்சு வைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.